மத்திய அரசு பெண் குழந்தைகளின் நலனுக்காக கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு மற்றும் சேமிப்பு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களில் அதிக முக்கியத்துவம் அளித்து செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக சுகன்யா சம்ரிதி எனப்படும் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் பத்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் இருநூற்று ஐம்பது முதல் செலுத்தி அஞ்சலகங்களில் கணக்கு துவக்கி சேமிக்கும் திட்டமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பதினான்கு ஆண்டுகள் அல்லது பெண்ணுக்கு திருமணம் ஆகும் வரை இந்த திட்டத்தில் சேமித்து முதிர்வு தொகையை இருபத்தோராம் ஆண்டு இறுதியில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் பெண்ணுக்கு பதினெட்டு வயது நிறைவடையும் போது அவரது கல்வி அல்லது திருமண செலவுக்காக கணக்கில் உள்ள தொகையில் ஐம்பது சதவீதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வேலூர் மாவட்டத்தில் இதுவரை செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் ஐம்பதாயிரம் பெண் குழந்தைகளுக்கு தங்கள் பகுதியில் உள்ள அஞ்சலகங்களில் கணக்கு துவக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு பெண் குழந்தைகள் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளனர். அஞ்சலகங்களின் மூலம் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை தொடர்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதால் தொடர்ந்து அஞ்சலகங்களில் பெற்றோர்கள் தங்கள் பெண் குழந்தைகளுக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் கணக்கை துவக்கி சேமித்து வருகின்றனர். இதுகுறித்து வேலூர் அஞ்சலக கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் திரு ராஜகோபாலன் கூறும்பொழுது,
மத்திய அரசு மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இதுவரை சுமார் ஐம்பதாயிரம் கணக்குகள் துவக்கப்பட்டுள்ளன. இந்த கணக்கோட சிறப்பு அம்சம் என்னன்னா, பத்து வயசுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் அவங்க பேர்ல கணக்கு துவங்கலாம். குழந்தைங்கள அந்த மெச்சூரிட்டி வந்து either at the time of maturity, அதாவது முதிர்வு அடையும் பொழுது, அப்படி இல்லைன்னா குழந்தையுடைய படிப்புக்கு, மேல் படிப்புக்கு, இல்லை திருமண செலவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம வந்து பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த கடந்த வருடம் மட்டும் வேலூர் அஞ்சல் கோட்டத்தின் கீழ் இதுவரை சுமார் மூவாயிரத்தி ஐநூறு செல்வமகள் சேமிப்பு கணக்குகள் துவங்கப்பட்டுள்ளன. இது குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது ரூபா கட்டலாம். வருஷம் ஃபுல்லா ஆயிரத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கட்டலாம். மக்கள் தங்களுடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் பேர்ல, பத்து வயசு உட்பட்ட பெண் குழந்தைகள் பேர்ல இந்த கணக்கை துவக்கி அதிக பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தங்கள் குழந்தைகளுக்காக சேமிப்பு கணக்கை துவக்கியுள்ள பெற்றோர்கள் கூறும்பொழுது,
செல்வமகள் சேமிப்பு திட்டம் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷமே என்னுடைய பொண்ணுக்கு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி என்னுடைய மாதாந்திர வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து நான் அதில் சேமிச்சிட்டு வரேன். இப்போ என் பொண்ணு வளர்ந்த மாதிரியே அந்த அக்கௌண்ட்ல இருக்க பணமும் ஒரு பெருந்தொகையாக வளர்ந்து இருக்கு. இந்த ஸ்கீம்ல இன்னொரு நன்மை என்னன்னா, பத்தாவது முடித்த உடனே மேற்படிப்புக்காகவோ அல்லது திருமண வயது வந்தவுடன் திருமணத்திற்காகவோ இந்த கணக்கு மேற் தைரியம் இருக்கு. நான் யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆரம்பத்துல இருந்தே பத்தாண்டு காலமா சேமித்து வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
எனக்கு கடந்த வருடம் பெண் குழந்தை பிறந்தது. நான் என் பெண் குழந்தை சேமிப்புக்காக இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை நீண்ட நாட்களுக்கு சேமிப்பு சேமிக்க முடியும்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.